கதா புனః சங்க ரதாங்க கல்பக துவஜாரவிந்தாங்குஷ வஜ்ரலாஞ்சனம் திரிவிக்ரமத்வச் சரணாம்புஜத்வயம் மதீயமூர்தானம் அலங்கரிஷ்யதி. இந்த ஸ்லோகம் ஆளவந்தார் என்கிற ஆச்சாரியர் தான் இயற்றின ஸ்தோத்திர ரத்னம் என்கிற ஒரு ஸ்தோத்திரத்திலே பாடியது. மிக அழகான ஒரு பிரார்த்தனையை பகவானை குறித்து அவர் வைக்கிறார். பகவான் என்றோ ஒரு நாள் திரிவிக்ரமாவதாரம் செய்தபோது தன்னுடைய திருவடியை நம்முடைய தலைகளிலெல்லாம் வைத்தாராம். அன்றைக்கு நாம் அதை உணர்ந்தோமா என்று தெரியாது. பகவானுடைய திருவடியின் மகிமை தெரிந்து வணக்கத்தோடு பணிவோடு அந்த திருவடியை தலையில் ஏற்றுக்கொண்டோமா என்று தெரியாது. ஆனால் அன்று இழந்ததை இப்போது மறுபடியும் எனக்கு நீ வழங்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். பகவானுடைய திருவடிகள் மிகவும் அழகானவை. தாமரை போல் மென்மையான திருவடிகள். கீழ்ப்பக்கம் சிவந்து இருக்குமாம், மேல் பக்கம் கருப்பாக இருக்குமாம். அந்த திருவடிகளின் அடிப்பக்கத்திலே பல லட்சணங்கள் எல்லாம் பொதிக்கப்பட்டிருக்குமாம். சங்க, ரதாங்க, கல்பக, துவஜ, அரவிந்த, அங்குஷ, வஜ்ரலாஞ்சனம். பகவானுடைய திருவடிகளில் சங்கம், சக்கரம், வஜ்ரம், தாமரை இதை போல பல சின்னங்கள். இவர்தான் முழுமுதற் கடவுள், இவர்தான் பரம்பொருள் என்று காட்டக்கூடிய பல சின்னங்கள் பதித்திருக்குமாம். அந்த உன்னுடைய திரிவிக்ரமா உன்னுடைய திருவடிகளை என்று நான் மறுபடியும் தலையால் தரிக்கப் போகிறேனோ தெரியவில்லை. அன்று நீ வைக்கும்போது எனக்கு அதன் மகிமை தெரியாமல் இருந்தது. இப்போது மகிமையை தெரிந்து கொண்டு விட்டேன். உன் திருவடிகளை என் தலையிலே வைக்க வேண்டும் என்று அந்த சுவாமி பிரார்த்திக்கிறார். அந்த பிரார்த்தனை ராமனிடத்திலோ கண்ணனிடத்திலோ வைக்கப்படவில்லை. திரிவிக்ரமாவதாரம் செய்த பெருமானிடத்திலே தான் அவர் பிரார்த்திக்கிறார். அந்த பெருமை திரிவிக்ரமனுக்கு. பக்ஷபாதமே பார்க்கவில்லை அல்லவா? இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் தலையிலே நான் திருவடி வைப்பேன், இவர்கள் தீயவர்கள், இவர்கள் தலையில் வைக்க மாட்டேன் என்று பகவான் சொல்லவே இல்லை. எல்லா ஆத்மாக்களையும் சமமாக பார்த்தார். நல்லவனோ தீயவனோ, படித்தவனோ படிக்காதவனோ, பணக்காரனோ ஏழையோ, அனைவர் தலைகளிலும் தன்னுடைய திருவடியை வைத்தார் அல்லவா? அப்பேற்பட்ட திரிவிக்ரம பெருமானுடைய திருவடிகள் தான் நமக்கு புகழாக இருக்கின்றன.
அந்த திருவிக்கிரமனை தரிசிப்பதற்காகத்தான் திருநாங்கூருக்கு அருகிலே சீர்காழி ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடிய காழிச்சீராம விண்ணகரம் என்கிற திவ்யதேசத்தை தரிசிப்பதற்காக நாமும் வந்து அடைந்திருக்கிறோம். இந்த ஊர் அழகான நகரம், பிரசித்தமான நகரம். அதற்குள்ளே அழகான அமைப்போடு இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இது முற்காலத்தில் யாரால் கட்டப்பட்டது, எப்போது ஏற்பட்டது, இப்போதிருக்கும் வடிவத்துக்கு எப்படி வந்தது, இதை பற்றின செய்திகள் பல விஷயங்களும் கிடைப்பதில்லை. ஆனா பகவான் மிக அழகான வடிவத்தோடு திருவிக்கிரமனாக இந்த ஊரிலே காட்சி அளிக்கிறார். கீழேயே பார்த்தோம், ரோமசர் என்கிற முனிவருக்கு பிரத்யக்ஷமாக தோன்றி அவருக்கு மிக நீண்ட ஆயுசை வழங்கி பிரம்மாவினுடைய கர்வத்தையே பகவான் போக்கினார் என்று பார்த்தோம் அல்லவா? இந்த ஊரை பற்றி பாட வந்தவர் திருமங்கையாழ்வார். பத்து பாசுரங்களாலே மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அதில் ஒரு பாசுரத்தில் இந்த செய்தியை குறிப்பிடுகிறார். நான்முகன் நாள் மிகைத்தருக்கை இருக்கு வாய்மை நலம் மிகு சீர் உரோமசனால் நவித்தி நக்க நூன்முகம் ஆறுதலை ஒட்டு ஊன் ஒழித்த எந்தை ஒளிமலர் சேவடி அணைவீர். பகவானுடைய ஒளி மலர் சேவடி, நன்ன பிரகாசமான புஷ்பம் போல் அழகான சுகுமாரமான திருவடிகளை அணைவீர். அந்த திருவடிகளைத்தான் பற்ற வேண்டும். அதன் நெருக்கத்தில் இருந்தோம் என்றால் எந்த பயமும் சம்சாரத்துல கவலையே பட வேண்டாம். அந்த திருவடிகளை விட்டு விலக விலக சம்சாரம் கொடுமைகள் பிடித்து கொள்ளப் போகின்றன. அந்த பெருமான் எப்படிப்பட்டவர்னு சொல்றார். நான்முகன் நாள் மிகை தருக்கை. நான்முகனுக்கு நாள் ஆயுஸ் மிக அதிகமாக இருக்கிற கர்வம் இருந்தது. அதை நலம் மிகு சீர் உரோமசனால் நவித்தி. உரோமசர் என்பதா ரோமசர் என்பதை தமிழாக்குகிறார். ரோமச முனிவரின் மூலம் பிரம்மாவினுடைய கர்வத்தை போக்கினவர். அதே போல சிவபெருமானுக்குத்தான் பிக்ஷையிட்டு பிரம்ம கபாலத்தை உடைத்து அவருக்கும் உதவி செய்தவர். இப்படி நான்முகனுக்கும் உதவினார், சிவபெருமானுக்கும் உதவினார் என்றால் இவர்தானே உத்தமன். அப்பேற்பட்ட பகவானுடைய திருவடிகளை அணைவீர் என்று இந்த திருவிக்கிரமன் பெருமையை திருமங்கையாழ்வார் பாடுகிறார். இப்போது கோவிலுக்குள்ளே வந்தோம் என்றால் துவஜஸ்தம்பத்தை தாண்டி வெளியில அழகான புஷ்கரணி இருக்கிறது. அந்த புஷ்கரணியை தாண்டி கோவிலுக்குள்ளே வந்து நாம கர்ப்ப கிரகத்தை நோக்கி சென்றோம் என்றால் கர்ப்ப கிரகத்தில் மூலவர் பெருமான் தனியாக நிற்கிறார். மிக அழகான வடிவம், திருவிக்கிரம பெருமானாகவே சேவை சாதிக்கிறார். ஒரு கை தன்னுடைய இடது திருவடியை தூக்கி மேல் உலகங்களை எல்லாம் அளந்து கொண்டிருக்கிறார். வலது திருவடியை பூமியிலே வைத்து நின்று கொண்டிருக்கிறார். இந்த பெருமாள் இருப்பது நின்ற திருக்கோலத்தில் தான், கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறார். திருவிக்கிரமன் என்று ஒரு திருநாமம் சம்ஸ்கிருதத்திலே. தமிழில் மிக அழகான பெயர் சூட்டப்பட்டுள்ளது தாடாளன் என்று இந்த பெருமானை அழைப்பார்கள். தாழ் அப்படின்னா திருவடின்னு அர்த்தம். ஆளன் உலகத்தையே தன் திருவடிக்கு கீழே வைத்து ஆளக்கூடியவர், ஆட்சி செய்யக்கூடியவர். தாழ் ஆளன் ரெண்டு சேர்த்து தாடாளன் என்று ஆகியிருக்கிறது. அப்ப இந்த பெருமானுக்கே தாடாள பெருமாள் சந்நிதி, தாடாளன் சந்நிதி என்றுதான் சொல்லப்படுகிறது. அந்த பெயரோடு பகவான் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி நின்று கொண்டு சேவை சாதிக்கிறார். மொத்தம் நான்கு திருக்கைகள், அதை விட முக்கியம் ரெண்டு திருவடிகள். சுவாமி எல்லா ஊர்லயும் ரெண்டு திருவடி தானே இருக்கும்னால் எல்லா ஊர்லயும் ரெண்டு திருவடிகளை விழும்ம பூமியில வச்சுருப்பார். இந்த ஊர்ல அப்படி கிடையாது. வலது திருவடியை பூமியிலே வைத்து கீழ் உலகங்கள் அனைத்தையும் பகவான் அளந்து விட்டார். இடது திருவடி மேல் நோக்கி வானத்தை நோக்கி சென்றதாம், சத்தியலோகம் வரை சென்றது. இப்படி உலகம் அனைத்தையும் ஒன்மிதியில் புனலுருவை ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமரசீர் அவனனுள்ள தென்மதியும் கடந்த அண்டமீது போகி என்று ரெண்டு திருவடிகளாலே. இதுல ஒரு சின்ன வித்தியாசம் உண்டு. இந்த ஊர்ல மட்டும்தான் இடது திருவடியால பகவான் மேலுலகங்களை அளப்பது போல் இருக்கிறார். உலகளந்த பெருமாளை சேவிச்சோம்னாலும் இதே போல இருப்பார். திருக்கோவலூர் திருவிக்கிரம பெருமாள்னு சொன்னேனே, அவருக்கு இடது திருவடி அல்ல வலது திருவடியால மேலுலகங்களை அளந்து கொண்டிருப்பார். அதுக்கெல்லாம் கருத்து இருக்கு, அர்த்தம் இருக்கு. என்னன்னு அந்த திவ்யதேசத்தை பார்க்கும்போது தெரிவிக்கிறேன். இந்த ஊரில் பெருமாள் வலது திருவடியாலே கீழ் உலகங்களை அளந்து இடது திருவடியாலே மேலுலகங்களை அளந்த வண்ணத்திலே காட்சி அளிக்கிறார். நாலு திருக்கைகள், அதுல மேல வலப்பக்கத்திலே சக்கரம், இடப்பக்கத்திலே சங்கம். ஆனா அந்த சங்கத்தை கொஞ்சம் திருப்பி பிடிச்சுட்டு இருப்பார். ஏன்னா ஒரு திருவடி மேல போகணுமோ இல்லையோ, திருமேனியை சேவித்தாலே நிஜமாவே ஒருத்தர் காலை மேல் நோக்கி உயர்த்தினால் உடம்பு எப்படி வளையுமோ, கைகள் எப்படி நகருமோ, அதை போலவே நகர்ந்த சங்கம். சக்கரத்தை பிடிச்சுட்டு இருக்கிற அதே உயரத்துல சங்கத்தை பிடிச்சுட்டு இருக்க மாட்டார். இடது திருவடி மேல போனபடியாலே சங்கத்தை கொஞ்சம் இப்படி திருப்பி பக்கத்துல பிடித்து கொண்டிருப்பார். இது ரெண்டு திருக்கைகள். அதே போல வலது பக்கம் கீழ் திருக்கை தானஹஸ்தம். மகாபலியினிடத்திலிருந்து தானம் வாங்குகிறாரோ இல்லையோ, கொள்வன்னான் மாவலி மூவடி தாவென்ன கள்வனேன்னு ஆழ்வாருடைய பாசுரம். உலகமே இவருக்கு சொத்து, ஆனா இவர் வந்து பிச்சை எடுத்து உலகத்தை பெறுகிறாராம். அப்ப கள்வன் தானே. கள்வன்னு சொன்னா ஏமாத்துக்காரர், பொய் சொல்லுபவர்னு அர்த்தம். திருவிக்கிரமன் எங்க கள்ளத்தனம் பண்ணார்? கண்ணன் தானே கள்வன்னு சொல்லணும்னால் இவரும் பொய்தானே சொன்னார். தன்னுடைய சொத்து அதை மகாபலி பறித்து கொண்டதே செல்லாது. இப்ப இந்திரனிடத்திலிருந்து மகாபலி மூணு லோகங்களை பறித்து கொண்டானோ இல்லையோ, இந்திரனுக்கே அந்த உலகம் சொந்தம் கிடையாது. நாம ஒரு வீடு வாங்குறோம், நாம வாங்கினதே ஒரு தப்பான பத்திரத்தின் அடிப்படையில் ஒருத்தர் அந்த ஏமாத்தி வீட்டை வாங்கிண்டார். அவர்கிட்ட நாம் பணம் கொடுத்து வாங்கிட்டா வீடு என்னதுன்னு சொல்ல முடியுமா? உண்மையான முதலாளி யார் வந்து கேட்கிறாரோ அவருக்குத்தானே கொடுத்தாக வேண்டும். அதை போல மகாபலி பறித்து கொண்டதே செல்லாது. உலகமனைத்தும் பகவானுக்கு சொத்து. அப்ப தன்னுடைய சொத்தை தான் திரும்ப பெறுவதற்கு யாரானு பிச்சை எடுத்து பார்த்திருக்கீங்களா?
உரிமையோடு போய் இது என் சொத்து திரும்ப கொடுன்னு தானே கேட்கணும். ஆனா பகவான் மூவடித்தா எனக்கு மூணடி மண்ணு கொடுன்னு வேண்டி கையேந்து நின்றாராம். அதனால் தான் கள்வன் என்று ஆழ்வார் அழைக்கிறார். அப்படி வலது கையாலே தானம் வாங்கும் முறையிலே பகவான் நின்று கொண்டிருக்கிறார். இது மூணு திருக்கைகள். கடைசி ஒரு திருக்கை இருக்கே, அந்த திருக்கையை இப்படி உயர்த்தி பிடித்து ஒன்று ஒரு விரலை மட்டும் உயர்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறார் பகவான். என்ன தாத்பரியம்னு கேட்டா மகாபலியை பார்த்து கேள்வி கேட்கிறாராம். மகாபலி, நீ எனக்கு மூன்றடி மண் கொடுத்தாய், ஒரு அடியாலே கீழ் உலகங்களை அளந்து விட்டேன், மற்றொரு திருவடியாலே மேலுலகங்களை அளந்து விட்டேன், இன்னும் ஒரு திருவடிக்கு மண்ணு எங்க இருக்கு? நீ மூணடி மண்ணு கொடுக்கிறேன் பூமி கொடுக்கிறேன்னு சொன்னாய், என் திருவடிகளால் மூன்றடி வைத்து அளக்கும் மண்ணை நீ கொடுக்க வேண்டும். ரெண்டடிகளுக்குள்ள உலகமனைத்தும் முடிந்து போய்விட்டது, இன்னும் ஒரு அடிக்கு மண் எங்கே என்று பகவான் கேட்டுக்கொண்டு இருக்கிறாராம். ஓரடி தா என்று ஆழ்வாரே பாடுகிறார். அப் அடியை மூன்றை இறந்தவாறும் அங்கே நின் ஆழ்கடலும் மண்ணும் விண்ணும் முடிய ஈரடியால் முடித்து கொண்ட முக்கியமும் என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். பகவானுக்கு எவ்வளவு சாமர்த்தியம்! மூன்றடி மண் கேட்டார், ஆனா ரெண்டே திருவடிகளுக்குள்ளே உலகமலைத்தையும் அளந்து முடித்து விட்டார். அப்பேற்பட்ட சாமர்த்தியம் பகவானுக்கு உண்டு. இந்த திரிவிக்கிரமனை நினைத்தாலே நொடியுமாறவை கேட்குந்தோறும் என் நெஞ்சம் நிந்தனக்கே கரைந்துகும், கொடியவல் வினையேன் உன்னை எண்ணுகொல் கூடுவதேன்னு ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். கொடிய வல் வினையேன், எவ்வளவு பாபங்கள், கொடுமையான பாபங்களை செய்திருக்கிறேன், அப்படிப்பட்ட நான் உன்னை எந்து வந்து அடைய முடியுமோ தெரியவில்லை, உன் திருவடிகளை மறுபடியும் எப்போது தலையால் தாங்குவேனோ தெரியவில்லை. அந்த திருவடிகள் தான் பதில் சொல்ல வேண்டும். அந்த திருவடி தானே மோட்சம் வழங்கப் போகிறது. அப்ப அந்த திருவடிகளிடத்துல தான் கேள்வி கேட்க வேண்டும். அப்படி மூன்று திருவடிகளுக்கு மண் வாங்கி ரெண்டு அடிகளுக்குள்ளே முடித்துவிட்டு மகாபலினிடத்துல பெருமான் கேட்கிறாராம், மிச்சம் ஒரு அடிக்கு மண் எங்கே, இடம் எங்கேன்னு பகவான் கேட்டார். அப்ப மகாபலி இவர் யார் என்று புரிந்து கொண்டு கையை கூப்பி தலையை வணங்கி என் தலையிலே வைக்க வேண்டும்னு பிரார்த்தித்தாராம். மூன்றாவது அடியை அவன் தலையிலே வைத்து அவனை பாதாளத்துக்கு அனுப்பி அங்கு இரு என்று பகவான் அனுகிரகம் செய்து அனுப்பினார். இது திரிவிக்கிரம பெருமாள் வந்த சரித்திரம். அந்த சரித்திரத்தை அப்படியே காட்டும் வகையிலே பெருமான் இந்த காழிச்சீராம விண்ணகரத்திலே மூலமூர்த்தி மிக அழகாக வெள்ளி கவச்சத்தோடு பகவான் சேவை சாதிக்கிறார். நீண்ட கிரீட்டம், ஒரு திருவடி மேலே ஒரு திருவடி கீழே, நான்கு திருக்கைகளோடு பகவான் மூலவரை இந்த திருக்கோவிலிலே சேவித்துக் கொண்டோம். அடுத்தது உற்சவரை சேவிக்கணுமே. உற்சவர் மிக அழகான வடிவம், சதுர்புஜங்கள், நான்கு திருக்கைகளோடு சங்கம் சக்கரம் அபயஹஸ்தம் கதை, இந்த நான்கு ஹஸ்தங்களோடு ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு உற்சவரும் மிக அழகான வடிவத்தில் சேவை சாதிக்கிறார். மூலவருக்கு திரிவிக்ரமன் திருநாமம், உற்சவருக்குத்தான் தாடாளன் என்று பெயர், தமிழ் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தன்னுடைய திருவடியாலே உலகத்தையே அளந்தவர், தன்னுடைய திருவடியாலே உலகத்தையே ஆளக்கூடியவர் என்று பொருள். உற்சவமூர்த்தியும் சேவித்துக் கொண்டோம். அடுத்து கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியே வந்து தனிக்கோவில் நாச்சியார் தாயார் சன்னதிக்கு வந்தோம் என்றால் அங்கு தாயாருக்கு லோகநாயகி தாயார் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பகவான் திரிவிக்கிரமன் உலகத்தையே அளந்து தான் தான் லோகநாதன் என்று காட்டிவிட்டாரோ இல்லையோ, அந்த லோகநாதனுக்கே நாயகி இவள் தானே. அப்ப லோகத்துக்கு நாயகி தானே. இப்போ உலகத்துக்கெல்லாம் அயோத்திக்கு ராமன் தலைவன் ராஜா. அந்த அயோத்தி ராமனையே ஆளக்கூடியவள், ராமனுக்கே கட்டளையிடும் அளவுக்கு நாயகியாக பிராட்டி சீதை இருந்தாள். அப்ப அவளும் அயோத்திக்கு நாயகி தானே. அப்ப லோகநாதன் பகவான் லோகநாதனுக்கே நாயகியாக இருக்கிறபடியாலே லோகநாயகி என்று தாயாருக்கு திருநாமம். இது சம்ஸ்கிருத பெயர், அதில் ஒன்றும் பெருசா சிறப்பு கிடையாது. தமிழ் பெயர் இந்த ஆள் மட்டவிழும் குழலி. இவ்வளவு அழகான பெயர். மட்டுன்னு சொன்னா நறுமணம்னு அர்த்தம். இவளுடைய திருக்குழல், இவளுடைய மடி மயிர் முடியிலிருந்து அவ்வளவு நறுமணங்கள், உலகத்துல என்ன என்ன நல்ல கந்தங்கள் உண்டோ அந்த நல்ல கந்தங்கள் எல்லாம் தாயாருடைய கூந்தலிலிருந்து தான் வெளியே வருமாம். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் என்று ஆண்டாள் நப்பின்னையை பார்த்து பாடுகிறாள். கந்தம் கமழும் குழலி, நப்பின்னையனுடைய திருக்குழலிலிருந்து நறுமணம் வருமாம். ஒரு விசாரமெல்லாம் நடந்ததுன்னு கேள்விப்படுறோமே, பெண்களுக்கு கூந்தலில் நறுமணம் உண்டா கிடையாதான்னு. ஆழ்வார்கள் சொல்வது கண்டிப்பாக உண்டு. இதோ தாயார் பெயரே மட்டவிழும் குழலி, நறுமணத்தை பெருக்கக்கூடிய அழகான திருக்குழலோடு இருக்கிறாள். லோக நாயகியாக, பகவானுக்கே நாயகியாக இருக்கிறாள். எப்படி உலகத்தையெல்லாம் பகவான் ஆளுகிறார், தன்னுடைய ஆளுமைக்கு உட்பட்டு வைத்திருக்கிறார். அதை போல ஒருவேளை பகவானையும் பிராட்டி தன் ஆளுமைக்கு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாளா? பிராட்டி தான் பகவானை விட உயர்ந்தவனா? எப்படி லோகநாயகி என்றால், இது பெருமையை காட்டி பகவானை பிராட்டி ஜெயிப்பதே கிடையாது. தன்னுடைய கருணையை காட்டி ஜெயித்து விடுகிறாள். ஒரு மனைவி கணவனிடத்துல நல்ல பேர் வாங்கணும், கணவனை எப்போதும் தன் ஆட்சிக்கு உட்பட்டு வைக்க வேண்டும் என்றால் அவரிடத்துல முட்டி மோதி பிரயோஜனமே கிடையாது. அதற்கு பதிலாக குடும்பத்தினிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் அளவு கடந்த அன்போடு நடந்து கொண்டால் அந்த கணவனுக்கு தானா அந்த மனைவி பேரில் ஒரு மரியாதை, மதிப்பு, ஒரு கௌரவம், அன்பு பெருகும் அல்லவா? அப்ப தாயாரும் பகவானை ஜெயிப்பது அவனை விட நான் பெரியவள் என்று சொல்வதன் மூலம் அல்ல, குழந்தைகளிடத்தில் கருணை காட்டுவதன் மூலம் பகவானை ஜெயித்திருக்கிறாள். அந்த லோகநாயகி தாயார் மட்டவிழும் குழலையும் சேவித்துக் கொண்டோம். இன்னும் சில சந்நிதிகளையும் சேவிக்க வேண்டும். இந்த ஊருக்கான பாசுரங்களை பார்க்க வேண்டும். என்ன அர்த்தம் என்று அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.